ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எங்களோட சேனலில் ஃபன் கொஞ்சம் குறைவாக இருக்குது. அதால் ஒரு சிறுவனை கூட்டிகிட்டு வந்திருக்கோம். தம்பி ஃபன் பண்ணுவேன்னு சொல்லியிருக்கார். சரி, வீடியோக்கு நாங்கள் போவோம். இன்றைக்கு பார்க்க போகிற video Insta reels reaction. Okay
Uh, excuse me, uh,
Excuse me, can I get some tissues?
uh, for me, uh, can I get some uh, latte with coffee and uh, whipped cream? Yeah. Uh, chai, chai.
தம்பி, இதுக்கு உங்களோட ரியாக்ஷன் கருத்து என்ன?
நீங்களும் இப்படித்தானே
இப்படிலாம் சொல்லக்கூடாது தம்பி. ஓகே, அடுத்துடுவோம். தம்பி, இதை பற்றி உங்கள் கருத்து?
நடந்தா பார்ப்போம்.
ஓகே, அடுத்துடுவோம்.
No, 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 no.
தம்பி, இதை பற்றி உங்கள் கருத்து?
உயிரே போனாலும் நம்மளுக்கு போன் தான் முக்கியம்.
ஓகே, அடுத்துடுவோம்.
அந்த பிச்சைக்கார பசங்களை பாத்தியா? குறிக்கோள் இல்லாதவங்க, பிச்சை எடுத்து பயப்பு நடத்துறவங்க, அவங்கள மாதிரி நம்ம இருக்க கூடாது. என்னதுடா இது, துண்டு பீடியா? என்னடா லுக்கு விடுற? போடா பாலிகா.
தம்பி, இதை பற்றி உங்களை கருத்து?
வருங்காலத்துல நானும் இப்படித்தான் வர போறேன்.
ஓகே, அடுத்துடுவோம்.
சிறகடிக்க ஆசை வழங்குபவர்கள் Aachi chicken sixty five masala powered by
தம்பி, இதை பற்றி உங்கள் கருத்து?
எனக்கு இதெல்லாம் கிரிக்கெட்டே பிடிக்காதே.
அடுத்துடுவோம். தம்பி, இதை பற்றி உங்கள் கருத்து?
அதான் கேர்ள்ஸோட வாய்ஸ் வேற மாதிரி யோசிப்பாங்க.
அடுத்துடுவோம்.
வெற்றி கொடி கட்டு, மலைகளை முட்டும் வரை முட்டு, லட்சியம் எட்டும் வரை எட்டு, படையெடு படையப்பா.
இப்படி தாண்டா அசிங்கப்படுறதுனா வாழ்க்கையில.
தம்பி, இதை பற்றி உங்கள் கருத்து?
நல்ல வேலைப்பா யாரும் பார்க்கல.
நானும் டூ கே தான், எனக்கு இப்படித்தான் நடக்குது.
ஓகே, அடுத்துடுவோம். தம்பி, இதை பற்றி உங்கள் கருத்து?
எனக்கு இப்படி ஒரு நாய் ஃப்ரெண்ட் இருக்கான்.
ஓகே, அடுத்துடுவோம்.
Women.
தம்பி, இதை பற்றி உங்கள் கருத்து தெரியுமா உங்களுக்கு?
இவன் அவ இல்ல பூமன்.
ஓகே, அடுத்துடுவோம்.
ஆண்டி, டுபல் பி பஸ் எத்தனை மணிக்கு வரும்?
எடுறா கைய.
என்ன ஆம்பளை குரல்ல பேசுற?
நானும் ஆம்பளை தான், பொம்பளை வேஷம் போட்டு வந்திருக்கேன்.
இதை பற்றி உங்களுக்கு கருத்து?
நானும் இப்படி எஸ்எம்எஸ் பண்ணி மொக்க ஆயிருக்கேன்.
நீங்களுமா? ஓகே, ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ முடிஞ்சுது.
அதுதான்.
இப்போ தம்பி இந்த வீடியோவில் ஃபன் பண்ணியிருக்காருன்னு நினைக்கிறேன். தம்பி இந்த ஃபன்னை பாராட்டி நீங்கள் என்னன்னு சொல்லுங்கள். தம்பி தூரத்துலேருந்து வந்திருக்கார். சரி, அடுத்த வீடியோவில் என் தம்பியை நினச்சி பண்ணுவோம். கமெண்ட்ஸில் நீங்கள் உங்களோட கருத்து என்ன வேணாலும் சொல்லுங்கள். Okay, bye friends, bye கண்டிப்பாக. ஓகே.